Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். அதாவது வருஷத்தில் முதல் நாள் நம்மளுடைய வீடியோ வந்து இன்றைக்கி வருது. அதாவது கொஞ்ச நாளைக்கு பிறகு இன்றைக்கி தான் நம்ம வீடியோ எடுக்கோம். வீடியோ வருது. பசங்க நாங்கள் எல்லாருமே சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வந்தாச்சு. வந்த பிறகு தான் நான் வீடியோ எடுக்கேன். ஏன்னா வந்து டைம் எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோமா? மணி வந்து மணி 4 மணி ஆக போகுது. சரி, என்ன தூக்கம் இல்லை. நாங்கள் வரும்போதே மணி 3 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் சரி என்ன அவங்க இறைச்சிலாம் எடுத்துகிட்டு வந்துடட்டும் அப்படிங்கிறதுக்காக அந்தால இருந்தாச்சு. மறுபடியும் வந்து எங்களோட ட்ரெஸ் வந்து இந்தா இருக்குது. இது வந்து பெர்லின் போட்டிருந்தது, மறுபடியும் பெர்சி போட்டிருந்தது அங்கே இருக்குது. நான் உடுத்திருந்த சேரீ அதெல்லாம் இருக்குது. மாதிரி அவங்க அப்பாவுக்கு வீடெல்லாம் அப்படி இப்படி இருக்கும். இந்த பாருங்க, இதில் வந்து எங்கள் சர்ச்சில் வந்து எங்களுக்கு கேக்கு தந்தாங்க. அந்த கேக்கை அப்படியே கொண்டுட்டு வந்துட்டோம். நம்மளுக்கு வருஷப்பிறப்புக்காக இந்தா இருக்கலாம். இதில் நாலு அஞ்சு எண்ணம் இருக்குது. கேக் வந்து நாங்கள் கொண்டு வந்தாச்சு. ஆளுக்கு ஒரு கப் காஃபியும் கேக்கும் தந்திருந்தாங்க. அதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. துணி வந்து இதில் இருக்குது. கொஞ்சம் கிடக்கட்டும், அதுக்கப்புறம் மடிச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு அந்தால நினச்சோம். மறுபடியும் மிஷினில் அவளுக்கு இதெல்லாம் தச்சிருந்து அப்படியே இருக்குது. நம்ம டைனிங் டேபிள் தூக்கி உள்ளே போட்டாச்சு. போட்டு அதில் வந்து பூ ஃப்ளவர் வச்சுருக்கேனா, சூப்பராக இருக்கா அந்த பாருங்க. அது வந்து இந்த இருக்குல்ல, அந்த பூலாம் எப்படி இருந்தது தெரியுமா? ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தா ரொம்பவும் அப்படியே கொதங்கி போய் கிடந்தது. இன்னைக்கு இப்போ கொஞ்சம் நிமிர்ந்து வந்திருக்கு. இந்த பூவும் அப்படி தான் இருந்தது. மற்ற பூ எல்லாமே நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வந்த உடனே தண்ணிக்குள்ளே போட்டுட்டோம். நல்லா அழகாக இருந்தது. இது பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்கா? சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு அது வச்சாச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. அதுக்கு பிறகு நம்மளுடைய வேலைகள் பார்க்கணும். கீழே ஒரு பக்கெட் வச்சுருக்கேன்னா, அந்த பக்கெட் வந்து சாலமுக்கு வந்து ப்ரைஸ் கிடச்சிது. அதனால் அதில் ஒரு பாத்திரத்தை கழுவி இங்கே வச்சு வச்சுட்டேன். வீட்டுக்குள்ளே வச்சு வச்சு நைட்லேயே எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். அதாவது கிச்சன் கம்ப்ளீட்டாக நீட்டாக்கி எல்லாமே வச்சுட்டு தான் நாங்கள் சர்ச்சுக்கு போனோம். அவங்க வந்து இறைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதில் வந்து கோழிக்கறி இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் மட்டன் இருக்குது, அதாவது ஆட்டுக்கறி. அப்புறம் கொஞ்சம் குடல் வந்து அவங்க வெளியில் கழுவிக்கிட்டு இருக்காங்க. குடல் வந்து நல்லா ஒரு கிரேவி கணக்காக வைக்கலாம். அதாவது வறுவல் கணக்காக தான் வைக்கணும். பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு இந்த சைடில் வந்து கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அதை உரித்து கொஞ்சம் வைக்கணும். மறுபடியும் மதியானத்துக்கு பசங்க பிரியாணி கேட்டிருக்காங்க. சரி பார்க்கலாம், என்ன செய்கிறேன் அப்படின்ட்டு அப்புறம் பார்க்கலாம். காலையில் வந்து இடியாப்பம் வச்சிடலாம் அப்படின்ட்டு மாவு வந்து வறுத்து ரூமில் வச்சு வச்சுருக்கேன். அது அங்கே இருக்குது. வறுத்து வச்சு வச்சுட்டேன். கொஞ்சம் நல்லா ஆறட்டும் அப்படின்ட்டு வச்சேன். ஏன்னா அதுக்கு பிறகு தான் தட்டி வச்சா அது ஒன்றுமே செய்யாது. அதனால நல்லா மணல் போல் வறுத்து வச்சுருக்கேன். அந்த என்ன இடியாப்பத்துக்கு நம்ம அதை நல்லா வெந்நி போட்டு அது மாவு வரசிடலாம். மறுபடியும் இஞ்சி பூண்டெல்லாம் அரைக்கணும். மறுபடியும் வெங்காயம்லாம் உரித்து வச்சாங்கன்னா கொஞ்சோண்டு சால்னா வச்சிடலாம். சரி, பார்க்கலாம். இந்த பக்கம் இடியாப்பத்துக்கு வந்து மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதாவது உப்பும் போட்டாச்சு. ஏன்னா வந்து மாவு வந்து நல்லா மணல் போல் வறுபட்டுச்சு. ஏன்னா வந்து இதில் வந்து வெந்நி வந்து ஊற்றி வச்சுருக்கிறேன். ஏன்னா சாரி, தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நான் வெந்நி ஆகட்டும், அதுக்கு பிறகு நம்ம இதில் ஊற்றி நம்ம அதை விரசி வச்சு வச்சிடலாம். அப்புறம் இட்லி சட்டியில் நம்ம எடுத்து வச்சு புழிஞ்சு வச்சு அதெல்லாம் அவிச்சிட்டா அது வந்துடும். அந்த பக்கம் வந்து இறைச்சி இருக்குது. கொஞ்சம் சிக்கன் எடுத்து கொஞ்சோண்டு சால்னா வச்சுருவோம். மாதிரி மட்டன் கிரேவி அதுக்கு பிறகு நம்ம வச்சு மதியத்துக்கு அவங்களுக்கு சாப்பாடுக்கு வச்சு வச்சிடலாம். கொஞ்சம் அதாவது பிரியாணி என்னது வச்சாலும் கொஞ்சோண்டு வெறும் சாதம் வைக்கணும், அதாவது வெள்ளை சாதம். பார்ப்போம். சமையல் வேலை வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதில் வந்து சிக்கன் சால்னா வந்து வச்சாச்சு. அதாவது இப்போ இடியாப்பத்துக்கு தேவையான அளவு தான் வச்சுருக்கேன், காலையில் ஒரு நேரத்துக்கு மட்டும். மறுபடியும் சிக்கன் வந்து இந்த இதில் கொஞ்சம் இருக்குது. மறுபடியும் அதில் மட்டன் இருக்குது. இதில் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். மறுபடியும் இதில் வந்து இடியாப்பம் வந்து அவிச்சு வச்சுருக்கிறேன். எனவே எடுத்து வச்சு அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதான். இதில் கொஞ்சம் சிக்கன் இருக்குது பொரிக்கிறதுக்கு. இதில் இருக்கிறது எனவே எடுத்து சாப்பிட கொடுக்கணும். அந்த ஒரு சட்டியில் இருக்குது. மறுபடியும் இந்த இருக்கா, எனக்கு கொஞ்சோண்டு மாவு இருக்குது. இதையும் அவிச்சிட்டேன் அப்படின்னா பசங்களுக்கு சாப்பாடாக கொடுத்துடலாம். வேலை வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு காலையில் டிஃபனை ஃபஸ்ட்டு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் காஃபியும் போட்டு அவங்களுக்கு காலையில் உள்ளதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சோண்டு சிக்கன் இதை வந்து கொஞ்சம் பிரியாணி போடணும்னு நினச்சிருக்கேன். கொஞ்சோண்டு கிரேவி வைக்கணும்னு நினச்சிருக்கேன். பார்க்கலாம் என்னென்ன செய்கிறேன் அப்படின்ட்டு. மறுபடியும் அதில் வந்து மட்டன் இருக்குது. மட்டன் வந்து கிரேவி தான் வைக்கணும். மறுபடியும் குடல் இருக்குதுன்னு சொல்லி சொன்னேன்ல, இதாக இருக்குது பாருங்க. குடல் வந்து வெந்நீர் ஊற்றி வச்சுருக்கேன். ஏற்கனவே வெந்நீர் ஊற்றி 2-3 தண்ணி அலசியாச்சு, நல்லா கழுவிட்டாங்க. மறுபடியும் நான் வெந்நீர் ஊற்றி தான் வச்சுருக்கேன். எனக்கு அதை அலசிட்டு அதையும் நம்ம என்ன கூட்டு வைக்கணும் பார்க்கலாம். இப்போ இதில் வந்து குடல் வந்து வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். அதாவது கொஞ்சம் விசில் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. அதனால தான் சரி என்ன பிடிச்சிடக்கூடாது அப்படின்ட்டு மூடியை திறந்துட்டேன். தண்ணின்னா தேங்காய் பால் ஊற்றி தான் வேக வச்சுருக்கேன். குடல் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து சாதம் வந்து உளுந்து சாதம் தான். இன்றைக்கி உளுந்தஞ்சோறு பொங்கிடலாம் அப்படின்ட்டு அதை தான் இன்றைக்கி சாதம் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பக்கம் வந்து சிக்கன் வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே கொஞ்சம் சிக்கன் இருக்குது, அங்கே இஞ்சி பூண்டு இருக்குது. இங்கே வந்து கொஞ்சோண்டு பிரியாணி வைக்கணும். பசங்க வந்து கேட்டாங்க. சரி அவங்க கேட்டதுனால ஸோ சாதத்தை அந்த உளுந்து சாதம் வந்து கொஞ்சம் குறைச்சி தான் வச்சுருக்கேன். மறுபடியும் கொஞ்சம் என்ன இதையும் வைப்பேன்னா அப்போ போதும் அப்படின்னு நினச்சிருக்கேன். மறுபடியும் இதில் வந்து மட்டன் வந்து கிரேவி வச்சாச்சு. அது கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி அப்படியே நல்லா வரட்டினாப்ப வச்சு வச்சுட்டேன். அதான் இருக்குது. என்ன வந்து இதை பொரிக்கணும், மறுபடி கொஞ்சம் சால்னா வைக்கணும், மறுபடியும் கொஞ்சம் சிக்கன் பிரியாணி வைக்கணும், அவ்வளோதான். பக்கத்தில் வந்து ஒரு கோயில் கூட, அதனால தான் சவுண்டு நல்லா இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. காலையில் கொஞ்ச நேரம் சவுண்டு இல்லாமல் இருந்தது, இப்போ மறுபடியும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது எவ்வளோ நேரம் இருக்குன்னு தெரியாது. இன்றைக்கி எங்களுக்கு வந்து சர்ச்சில் ப்ரோக்ராம்லாம் இருக்குது. அதனால நாங்கள் காலையில் வேலையை முடிச்சுட்டு மத்தியானம் லஞ்சில் சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு பிறகு எங்களுக்கு விளையாட்டு போட்டியெல்லாம் உண்டு, நாங்கள் அங்கே போயிடுவோம். சரி, நம்ம வந்து இது சிக்கன் வந்தோடனே ஃபஸ்ட்டு இதை எடுத்துருவோம். இங்கே வந்து சாதம் வந்து கொஞ்சம் வெந்துடுச்சு, எனக்கு கொஞ்சம் தான் வேகணும். எனக்கு வந்து தேங்காய் போடணும், சுக்கு பொடி போடணும். சுக்கும் திரிச்சு வச்சு வச்சுருக்கேன், அது இருக்குது. எனக்கு வந்து தேங்காவும் போடணும். தேங்காய் வந்து இந்த உடச்சி வச்சு வச்சுருப்பேன். நான் வந்து அதை திருவி போடணும். முதல் சிக்கனை எடுத்துடலாம், நல்லா வெந்துடுச்சு. இந்த சிக்கன் வந்து எடுத்துட்டேன். மறுபடியும் சிக்கன் இதில் கொஞ்சம் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் சிக்கன் இருக்குது. எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. பெர்சி கொஞ்ச நேரம் டிவி பார்த்தா மறுபடியும் பெர்சியும் போய் படுத்தாச்சு. எல்லாருமே தூங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா காலையிலே முழிச்சதில்ல, அதனால் அப்படி இருக்காங்க. இல்லை ரெண்டு மூணு பாத்திரம் இருக்குது. என்ன இப்போ தேங்காய் பால்லாம் தேங்காய் எடுத்து, சாரி, தேங்காய் திருவி பால் எடுக்கிறோம். அதனால இந்த பாத்திரத்தெல்லாம் வச்சுருக்கேன். ஒரேடியாக வேஸ்ட்டை கொண்டு அங்கே தட்டிடலாம்ல, அதுக்காக தான். கிச்சனில் வந்து வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். நம்ம பார்க்கலாம் என்னென்னலாம் வச்சுருக்கேன். அப்போவுமே குடல்லாம் வேக வச்சு வச்சுருந்தேன்ல, குடலை வந்து கிரேவி வச்சு வச்சுட்டேன். அதாவது கிரேவி நல்லா கொஞ்சம் வறுத்து வைக்கிற மாதிரியே அப்படி தான் வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா இதில் வந்து பசங்க வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் முட்டைலாம் போட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் தூள் எல்லாமே போட்டுட்டு முட்டையும் போட்டு கிண்டிட்டு இதையும் போட்டு கிண்டிடுவேன். அது நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் வந்து பொரிச்சு வச்சு வச்சுருந்தேன்னா அதுவும் இதாக இருக்குது. ஏன்னா வந்து பசங்க வந்து என்ன எந்திரிக்கல, அவங்க தூங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. நான் காலையில் இன்றைக்கி சமையல் வேலையை முடிச்சாச்சு. இதில் வந்து மட்டன் வந்து இருக்குது. மட்டன் வந்து நல்லா வரட்டினாப்பா ஆயிடுச்சு, அதனால நல்லா இருக்குது. அடுத்து வந்து உளுந்தஞ்சோறு வந்து பொங்கி வச்சுருக்கேன்னா அது இருக்குது. அடுத்து வரலாம். இதில் வந்து என்ன இருக்குன்னா இடியாப்பம் வந்து இருக்குது. அதில் மறுபடியும் இதில் வந்து பொன்னி ரைஸில் தான் இன்றைக்கி வந்து நம்ம சாப்பாட்டு ரைஸில் தான் இன்றைக்கி வந்து சாதம் வச்சேன். பிரியாணி நல்லா சிக்கன் பிரியாணி அது நல்லா இதாக ரெடி ஆயிட்டு, அதனால் சரி நம்ம இப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு வச்சாச்சு. அவங்க வந்து கொஞ்சம் பல்லாரி வந்து வாங்கிட்டு வந்தாங்க. பல்லாரி இல்லை அப்படின்னு அந்த வாங்கிட்டு வந்தாங்க. இந்த பல்லாரியை வச்சு நம்ம கொஞ்சோண்டு தயிர் இருக்குது ஃப்ரிட்ஜுக்குள்ளே, தயிர் எடுத்து கொஞ்சம் உள்ளி தயிர் உள்ளி இது கொஞ்சம் செஞ்சு வைக்கணும். மறுபடியும் கொஞ்சம் சால்னா இருக்குது, நான் அதையும் எடுத்துகிட்டு வரேன். அது வந்து காலையில் வச்சது தான், சாதத்துக்கு வச்சு சாப்பிடலாம்.
இதாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் சால்னா இவ்வளோ இது இருக்குது. அதான் வேஸ்ட்டாக ஏன் போட்டு வைப்பானே கொஞ்சம் இறைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கேன். வேணும்னா நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு. சோறு வந்து இது இவ்வளோ தான் இருக்குது. அதனால் கூட்டு இதெல்லாம் இருக்கிறனால ரொம்ப சால்னா தேவைப்படாது. அதனால் அது அப்படியே இருக்குது. மறுபடியும் குத்துப்பானையில் அதில் வெந்நி தான் இருக்குது. அவ்வளோதான். நம்மளுடைய கிச்சனில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். மறுபடியும் வந்து முட்டை வந்து நாட்டுக்கோழி முட்டை இருக்குது. லகான் முட்டை இல்லை, தீந்துடுச்சு. நாட்டுக்கோழி முட்டை இருக்குது. அதை வந்து அவிக்கலை. ஏன்னா வேணுங்கிறவியலுக்கு வேணா ஆஃப் ஆயில் போட்டு கொடுத்துக்கலாம். நான் வந்து ஏன்னா இது வரட்டுறதுக்கு வேணும்ல, அதனால் வச்சுருக்கேன். அவ்வளோதான். மறுபடியும் ஜாம் வந்து நம்ம வீட்டில் இருக்குது. அதனால் நான் இனிப்புக்கு வேறு ஒன்றுமே செய்யலை. இது இவ்வளோ தான் நம்ம வீட்டில் வச்சுருக்கிறது. நம்ம பசங்க வந்து முழிச்ச பிறகு அதுக்கு பிறகு அவங்க சாப்பிடுவாங்க. அதுக்கு பிறகு தான் நாங்கள் சர்ச்சுக்கு கிளம்புவோம். இன்னைக்கு மதியானத்தோட இந்த இதெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த விலாகை. ஏன்னா காலையிலேருந்து நெய் மதியம் வர நான் செஞ்ச வேலைகள் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது சமையல் வேலை தான் நெய் போட்டேன், வேறு எந்த ஒரு இதுவுமே நான் போடலை. அதாவது சர்ச்சு போயிட்டு வந்தோம், அந்த இதுவரை தான் காட்டியிருந்தேன். இதோட முடிச்சுக்கிடலாம். என்ன நாங்கள் வந்து சர்ச்சுக்கெலாம் போக வேண்டியது இருக்கா, இன்னும் போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிரும். அங்கே போய் அந்த வீடியோலாம் எடுக்க முடியாது. இது மாதிரி பசங்களுக்கு ப்ரைஸ்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் எடுக்க முடியாது, கொஞ்சம் லேட் ஆயிரும். அதனால் பரவாயில்ல, நம்ம வந்து அடுத்து நான் வந்து அடுத்து நெக்ஸ்ட் வீடியோ நான் கண்டிப்பாக போடுவேன். ஏன்னா வந்து இவ்வளோ நாள் போட முடியாத சூழ்நிலையாக இருந்தது. இனிமையாவது நம்ம ஒழுங்காக வீடியோ போடணும். நம்மளுக்காக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருமே காத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அதனால் கண்டிப்பாக நான் வந்து போடுவேன், வீடியோ போடுவேன். அதனால் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி அப்லோட் பண்ணிடுவேன். முதல் நாள், அதாவது 2025ல் ஃபஸ்ட் டே நம்ம வந்து அடி எடுத்து வைக்கிறோம். எல்லாத்துக்குமே ஒரு நல்ல நாளாக அமையட்டும் அப்படின்னு சொல்லி நான் கர்த்தர்ட்ட வேண்டிக்கிடுறேன். Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.